உலகளாவிய நாடகக்கலை ரசிக பெருமக்களுக்கு வணக்கம். நாடக கலைஞர்களுடைய நேர்காணல் வரிசையில் இன்னைக்கு நாம் சந்திக்கிறது புதுக்கோட்டை கண்ணம்மா ராஜ நடிகை அம்மாவை சந்திக்க வந்தோம்.
அப்போ இருக்கிற காலகட்டங்களில் அதாவது நம்ம போனால், அதாவது வெளியிலலாம் உட்காந்து சாப்பிட்டோம் நாங்கள்.
ம் ம்
அப்போலாம் வெளியில் தான் நமக்கு சாப்பாடு, வாசலில் உட்காந்து சாப்பிடுவோம்.
ம் ம்
நான் செல்ல பிள்ளையா இருக்கும்போது சும்மா துணியை விரித்து உட்காந்து சாப்பிடுவோம்.
ம்
இப்போலாம் அப்படி இல்லை, நம்ம வீட்டுக்குள்ளே வச்சு மரியாதையாக சாப்பாடு, வீட்டுக்காரவங்களும் நல்ல உபசரணை பண்ணுவாங்க.
ம் ம்
அப்போ அந்த காலகட்டம்லாம் இது வேறு, இது நல்ல ஒரு உபசரணைலாம் நல்லா பண்ணுவாங்க.
ம்
அது கொஞ்சம் நல்லா பெரிய ஆளுங்க கொஞ்சம் நாடகம் பேசியிருந்தாங்கன்னா, இல்லை ஒரு சில ஊரில் இன்னுமே அந்த ஐதீகம் இருக்குது.
ம்
குடியான வீடு தான் அந்த மேடையில் ஏறணும், அதுலேயும் செருப்பு போடக்கூடாது.
ம் ம்
நான் எத்தனையோ மேடையில் செருப்பு போடாமல் போய் நடிச்சிருக்கேன்.
ம் ம்
சத்தியவன சாத்திரி நடிக்கும்போது செருப்பு போடக்கூடாது, இந்த சாமிக்கு பிடிக்காது அப்படின்னு, அது மாதிரி செருப்பு போடாம எல்லாம் நடிச்சிருக்கோம்.
ம்
இன்னும் இருக்குது அந்த ஊரில், ஏதோ ஒரு ஊரில் இருக்குது, ஒவ்வொரு ஊர்களில் இருக்குது.
ம் ம் ம். ஆமாம், நான் ஒரு ஊர் கூட நாடகம் எடுக்கிறதுக்காக போயிருந்தேன்.
ஆ
இங்கே மதுரை அழகர்கோவில் ரோட்டில் பொய்கை கரைப்பட்டி.
ஆ ஓ ஆமாம்.
அங்கே வந்து நாடகம்லாம் ஆரம்பிக்கலை, அதுக்கு முன்னாடி பேக்கை கொண்டு உள்ளே வச்சுட்டு வரலாம்னு சொல்லிட்டு அப்போ போனேன், சும்மா போனேன்.
ஆ ஆ ஆ அத்தியலா?
அப்போ செருப்பு போட்டு போனேன். அப்போயே சத்தம் போட்டாங்க, மேடையில் செருப்பு போட வேண்டாம், கழட்டிருங்க.
ஆ ஆ ம் ஆமாம்.
எனக்கு என்ன நாடகம் கூட ஆரம்பிக்கல அதுக்குள்ளே.
ம்
அப்போ பொதுவாகவே அப்படி அது வந்து அவ்வளோ புனிதமாக நினைக்கிறாங்க அந்த மேடையை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம். அது நானே
சாமிக்கு செருப்பு போட்டு போய் மேடையில் நிற்கக்கூடாது, அப்படி நடிகர் நிற்கக்கூடாது, பக்க மேளங்கள் வந்து யாருமே போட்டுக்கிட்டு உட்காரக்கூடாது அப்படின்னு எல்லாம் உள்ளே கழட்டி ஒரு ஓரமாக போட்டுருவாங்க.
ம் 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 ம். வயலுக்குள்ளே எப்படி செருப்பு போட்டு இறங்கக்கூடாதுன்னு அதை புனிதமாக கருதுறோமோ அந்த மாதிரி.
அதை நினைக்கிற மாதிரி, அந்த அதை சாமியாக நினைக்கிறோம்ல, அது மாதிரி, அது மாதிரி செய்யும் தொழிலே தெய்வம் அப்படிங்கிற மாதிரி.
ஆ ஆமாம், கண்டிப்பாக. செய்யும் தொழிலே தெய்வம் இல்லையா? அருமை அருமை. ம்.
ஆமாங்க சார்.
சரிங்கம்மா. இப்போ நாடக பாடல்கள் ரொம்ப குறைஞ்சிருக்குன்னு நினைக்கிறீங்களா?
நாடக பாடல்கள், அதாவது நம்ம நாடக பாடல்களில் வந்து நடிகர் வந்து குறைச்சிருக்காங்க.
ம் ம் ம்
நடிகர்கள் வந்து நம்ம நடிக்கிறவங்க குறைச்சிட்டு வர்றாங்க.
ம் ம் ம்.
அதாவது எப்படி சொல்கிறது, அதுவா மதுரையிலையும் அப்படி தான், புதுக்கோட்டையிலையும் அப்படி தான், திண்டுக்கல், சேலம், கரூர் எல்லா இடத்துலையும் அப்படி தான்.
ம் ம் ம்
அப்படின்னா அப்போல்லாம் நாங்கள் வந்து வள்ளி போட்டு மேடைக்கு போனோன்னா முருகனை பற்றி 2 பாட்டு படிப்பேன் அல்லது 3 பாட்டு உள்ளே ஒடியாந்துருவேன்.
ம் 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 ம்
இப்போ அப்படி இல்லை. இப்போ வந்து அதுக்குள்ளே அந்த டான்ஸுக்காரவங்க வந்து ரெடி ஆகணும், சீக்கிரம் வந்து சைடுக்கு வரணும்.
ம் ம்
வந்தால் அப்போ ஸ்ரீ பாட்டு வந்து ஒரு பாட்டு படிக்காமல் உள்ளே வந்துடுவாங்க.
ம்.
அக்கா இன்னொரு பாட்டு படிங்க, இன்னொரு பாட்டு படிங்க, ரெடி ஆகலை, இன்னொரு பாட்டு படிங்க அப்படி சொல்லிக்கிட்டு இருந்தால் எத்தனை பாட்டு படிச்சுட்டு நிற்கிறது?
ஓ.
இப்போ அதில் நேரம் இழுக்குது இழுக்குது, அதில் நேரம் இழுக்குது.
ம் ம் ம்
அப்போ என்ன செய்யணும், நடிகர்கள் வந்து ஒத்துழைச்சி காலதாமத்தை அனுசரித்து நடந்துக்கிட்டோம்னா எல்லாமே சரியாக இருக்கும்.
ம் ம் ம்
அப்போலாம் நாங்கள் வந்து கிழமை சீன் வைப்பாங்க வள்ளி திருமணத்தில்.
ம். இப்போல்லாம் பார்க்க முடியலையே.
கிழமை வந்து தான் கல்யாணம் பண்ணணும்.
ஆ.
இப்போ யாருமே வைக்கிறல. மதுரையில் செய்கிறாங்க.
ம்
கிழமை சீனு முக்கியமான சீனு.
ம் ம் ஆமாம்.
யானை வந்து கல்யாணம் பண்ணி அவங்க பிள்ளையார் வந்து அவர் தம்பிக்கு எல்லாம் செஞ்சு வைப்பார்.
ம்.
இப்போ அதெல்லாம் அப்படியே இல்லை.
நான் சின்ன வயசில் நிறையா ஆ ஆமாம்.
வளையல் சட்டி, வேடம் விருத்தேன், அப்புறம் அவ அந்த வேடம் போடுறவன் எல்லோட்டும் பெண்ணே அப்படின்னு அவன் பாட்டு படிப்பான், சாமி பாட்டு. அதெல்லாம் இதெல்லாம் யாருமே இப்போ படிக்கிறதில்ல, யாருமே இப்போ.
ம். ம்.
இன்னொன்று, இவன் 4 மணிக்கு வேஷம் போடுறாரு யார்?
ம். ம்.
ராஜபாட்டு முருகன் வேஷம் போடுறவர்.
ம்.
அவர் போட்டு முருகன் வேஷம் போய் நின்று அப்புறம் வந்து அவர் வேடம் சீன ட்ரெஸ்ஸு போடணும், போட்டு போகணும்.
ம். போடணும். ம்.
அதுக்குள்ளே 7 பாட்டு படிக்க சொல்கிறது. டக்குன்னு போட்டு போகவே மாட்டேங்கிறாங்க. நம்ம நடிகர் தான் தப்பு செய்கிறாங்க ஒழிஞ்சு ஊருக்காரவங்க யாருமே எதுவுமே சொல்கிறதில்ல.
ஆ. ம்.
ஊருக்காரங்க மேலே எந்த குற்றமுமே கிடையாது.
ம்.
அதுதான் என்னை பொறுத்தவரை நான் சொல்லுவேன்.
ம்.
ஊருக்காரவங்க நம்ம நடிகர் பண்ணுற தப்பு தானே ஒழிஞ்சு அனுசரித்து கால நேரத்தை அனுசரித்து.
ம்.
அப்போவும் 6 மணி தான் ஆச்சு நாடகம் பிடிக்க, இப்போவும் 6 மணி தான் ஆகுது.
ம்.
ஏன்னா பாட்டு ஒவ்வொருத்தரும் 6 பாட்டு 7 பாட்டுன்னு படித்தா கதை கொண்டு போய் நிப்பாட்ட முடிய மாட்டேங்குது.
ம். ம்.
எத்தனையோ ஊரில் பிரச்சனையை வருது. இந்த கதையை விட்டுட்டீங்க, அந்த கதையை விட்டுட்டீங்க, காசை பிடிச்சா விட்டுக்குவீங்களா, ஒத்துக்குவீங்களா அப்படிங்கிற பிரச்சனைக்கெல்லாம் வர்றாங்க.
ம். ம். ஆ. அந்த கதையை ரசிக்கக்கூடிய ஊர்கள் இருக்கு அப்போ என்ன?
என்ன கிழவேசின்னு நான்லாம் இந்த பொதுக்குழுக்கு இந்த வருஷம் போகலை.
ம்.
இல்லைன்னா பொதுக்குழு சொல்லி இப்போ சொன்னாலும் எங்கே யார் எடுக்கிறா?
ம். ம்.
இப்போல்லாம் இந்த வள்ளி போடுற பிள்ளைகள்லாம் அதெல்லாம் ஏற்றுக்க மாட்டேங்குது.
ம்.
அதெல்லாம் வந்து அதெல்லாம் உங்கள் காலத்தில் நீங்கள் செஞ்சியாக்கா, எங்கள் காலத்தில் செய்ய முடியுமா?
ஆ.
எங்கள் காலத்தில் செய்ய முடியுமான்னா ஊருக்காரன் ஜெப்பா அடித்த மாதிரி கேட்குறானேமா.
ம்.
கிழவஞ்சின்னு வைக்கிறதே இல்லையே.
ம்.
அதுலெல்லாம் எம்புட்டு பாட்டு சார் இருக்குது, கதை பாட்டு அவ்வளோ பாட்டு இருக்குது.
ஆ.
அந்த அம்மா வள்ளி போடுறதுக்கும் இருக்குது, வேடனுக்கும் இருக்குது.
ம். ம்.
அவ்வளோ பாட்டு இருக்குது.
அப்படி மறந்து போன பாடல்களை ஒன்று ஞாபகப்படுத்துறீங்களா?
கிழவஞ்சின் இல்லையா?
ம்.
கிழவஞ்சின் இல்லையா?
ஆ. அதாவது இப்போ பொதுவாகவே இந்த நாடகங்கள்ல இந்த பாடல்கள்லாம் பாடுறதில்ல, குறைஞ்சி போச்சு அப்படின்னு வைக்கிறது இல்லைல்ல.
ஆ இல்லை, கிழவஞ்சினே உங்களுக்கு வைக்கிறது இல்லையே.
அப்போ அதில் அவர் கண்டிப்பாக அப்போ அதில் இருந்து ஒரு பாடல் பாடுங்களேங்கிறேன்.
ஆமாம், வச்சா தானே அந்த பாட்டெலாம் வரும். தாகம் தீர்ந்ததடி அண்ணமே, இப்போ மோகம் தீர்ந்ததடி சொர்ணமே, ஒன்றை சேர்த்து அனைத்தொரு முத்தமே, அடி தந்தாய் தந்தாய் மகளும் என் சித்தமே அப்படின்னு சொல்லிலாம் பாட்டு அவர் படிப்பார்.
ம்.
இந்த அம்மா நிறையா பாட்டு படிப்பாங்க அதுக்கு வள்ளி.
ம். ம்.
ஆமாம், எனக்கு பசிக்குது தேனு தினமும் அவன் கொடு அப்படின்னு அது மாதிரி பிணைஞ்சி கொடுக்குற நேரத்தில்
ம். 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 ம்.
தாத்தா பாட்டு நிறையா இருக்குது சார், நிறையா இருக்குது.
ம். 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 ம்.
அப்போது அந்த அம்மா படிக்கும்
ம்.
அது நல்ல பாட்டு, அது மறந்துட்டேன் நானே மறந்துட்டேன்.
ம். ம். ஏன்னா வள்ளி திருமணத்துக்கு அதிகம் போகிறது இல்லைல்ல. ரெண்டாவது அந்த சீன் வைக்கிறதே இல்லை.
இல்லை ஏன் வள்ளிமரத்தை விட்டாச்சு இல்லை, வேணான்னு விட்டாச்சு இல்லை. ஹரிச்சந்திரன் போனாலும் அந்த சீன் உங்களுக்கு வைக்கிறது இல்லை, யாருமே கருதி அதை வைக்கிறது இல்லை.
போனாலும் அந்த சீன் வைக்கிறது இல்லை. அதனால ஆ. ம். ம்.
ஆமாம், நல்லாயிருக்கும்.
ம்.
தேனும் தினை மாவும் தந்தால் பசி தீரும், வள்ளி தேனும் தினை மாவும் தந்தால் பசி தீரும் அப்படின்லாம் அவங்க படிப்பாங்க.
ம்.
அதே மாதிரி அந்த அம்மாவும் படிக்கும்.
ம்.
படிச்சுட்டு தாகம் தீர்ந்ததடி அன்னமே இப்போ மோகம் பீரந்த, அந்தப்போ தான் இந்த பாட்டு தாகம் தீர்ந்துருச்சு, நீ கொடுத்த பசியெல்லாம் ஆறிடுச்சு அப்படின்னு நான் படிக்கும்போது அப்போது நீ வந்து கிழவனா என்ன நீ பண்ணுற அநியாயம் அப்படின்னு சொல்லி இந்த அம்மா சத்தம் போடும்.
ம். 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 ம்.
ஓடு வயதில் கும்மாளமா நீ போடுற தாத்தா போடுற, சின்ன குழந்தைய போலே அங்கேயும் இங்கேயும் ஓடுற, கேலி கண்டல செய்தி மினியும் பார்க்குற, சின்ன குழந்தைய போலே அங்கேயும் இங்கேயும் ஓடுற அப்படின்னு நல்லாயிருக்கும் பாட்டு.
அது மாதிரி அந்த கிழவன் சீனையும் மறந்துட்டது மாதிரி நம்பிராஜன் சீன் ஒன்று இருக்குல்ல,
அதெல்லாம் நமக்கு தெரியாது சார். அவங்க நம்பிராஜன் வந்து உங்களுக்கு அதில் ஒன்றுமே இல்லை.
ஆ.
அவங்க வந்து அதாவது தந்தேன்னு சொல்லிக்கிறதுக்கு ஒரு சிலவங்க அதை சப்ஜெக்ட் பேசுவாங்க.
ம்.
அங்கேருந்து வந்தோடனே இப்போ அதெல்லாம் யாருமே வைக்கிறது இல்லை.
அதை தான் கேட்குறேன். ம்.
ஆமாம், நம்ம மணப்பாறையில் இது மணப்பாறையிலங்க பட்டுக்கோட்டையில் சூரியமூர்த்தின்னு ஒருத்தர் இருக்கார்.
ம்.
அவர் கான்ட்ராக்டில் மட்டும்தான் அவர் நம்பிராஜன் போட்டுக்குவார்.
ம். ம். ம்.
போட்டுட்டு போய் அம்மா ஒரு பாட்டு படிப்பார் முருகனை பற்றி. இந்த மாதிரிம்மா வீட்டில் ஒரு நம்ம குல ஆச்சாரிப்படி வீட்டில் ஒரு கன்னி பெண்கள் காவலுக்கு செல்ல வேண்டும் அப்படின்னு மறுப்பு பேசாமல் சரிங்கப்பா நான் மட்டும்தான் போகணுமா, கூட யாரும் வள்ளி உனக்கு வந்து கிள்ளி துணையாக வர்றா, அண்ணன் வர்றான், எல்லாருமே வர்றாங்க அப்படின்னு அப்புறம் அதை சொல்லி அதை முடிச்சுட்டு வருவார்.
ம். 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 ம்.
அதை அவர் நாடக கான்ட்ராக்டர் மட்டும்தான், சூரியமூர்த்தி இருக்காப்புல அவங்க மட்டும்தான் அதை இது பண்ணுவாங்க.
ம்.
இப்போ யார் நம்பிராஜன் கூட போடுறதே கிடையாது.
ம். ம்.
அதனால தான் நாடகத்தை வந்து கெடுக்கிறது யாருன்னா நம்ம நடிகர் தான் கெடுத்துக்கிறாங்க.
ம்.
ஊரில் யாருமே கெடுக்கலை.
ம்.
முறையான பேச்சு, முறையான பாடங்கள். அதுலேயும் ஒரு சிலவங்க அந்த மூத்த தலையை பார்க்குறாங்க, சாமி பாட்டே இல்லையே, சாமி பாட்டே இல்லையே.
ம். ம்.
அதுக்கு காரணம் அந்தந்த சீனு வைக்கிறது இல்லை.
ம். ம்.
அந்தந்த சீனு வைக்கிறதே கிடையாது.
ம்.
அதுதான் மொதல் பிரச்சனையே. அதான்
இப்போ உங்கள் குடும்பத்தில் இந்த கலைத்துறையில் யார் யார் இருக்கிறாங்க, என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
எங்கள் குடும்பத்தில்
இப்போ இருக்கிறவங்களும் சரி, அல்லதுக்கு முன்னாடி உங்களுக்கு முன்னாடி உங்கள் குடும்பத்தில் இருந்தவங்க அந்த மாதிரி சொல்லுங்கள்.
வந்து எங்கள் அப்பா வந்து நாடக ஆசிரியர், பெட்டியும் வாசிப்பார்.
நாடக ஆசிரியர் அவர்.
அவர் மாதிரி அப்போல்லாம் அவர் கீபோர்டு பெட்டிலே வச்சுருந்தார்.
ம். ம். ம்.
கீபோர்டு இப்போ தான் கீபோர்டு எக்ஸ்ட்ரா வாங்கி வச்சுருக்காங்க, அதிலேயே மியூசிக் கொடுப்பாரு.
ம். ம்.
அப்படிலாம் ஒரு திறமையானவர் எங்கள் அப்பா.
ம்.
அதுக்கு அடுத்து யாரை சொல்லலைன்னா எங்கள் மாமா VK சக்திவேலுன்னு, மீனாகுமாரி எங்கள் அக்கா, அவங்க பெரிய நடிகர்.
ம். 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 ம்.
என்ன மாதிரி ஹரிச்சந்திரா புகழ் அவங்க, மீனாகுமாரி கூட பிறந்த அக்கா.
ம். ம். மீனாகுமாரி. மீனாகுமாரி வந்து உங்கள் கூட பிறந்தவங்க. ம்.
அவங்க நடிச்சுக்கிட்டு அதனால் சினிமா மாதிரி நடத்துவாங்க.
ம். அவங்க இப்போ
சனீஸ்வரன் வந்து தொடர்ற வரைக்கும் சினிமா மாதிரி நடத்துவாங்க.
ஆ. ஆ.
அவங்க வந்து தமிழ்நாடே ஃபேமஸ்ஸு.
ம். ம்.
ஆமாம், அதை படமாக கூட ஆக்கி புதுக்கோட்டையிலெல்லாம் இது பண்ணாங்க.
ஓ.
அப்படிலாம் ரொம்ப திறமையானவங்க.
ம்.
ஆமாம்
இப்போ இருக்காங்களா? எங்கே இருக்கிறாங்க இப்போ?
மாமா இறந்து போயிட்டார், அக்காவும் இறந்துட்டாங்க.
இறந்துட்டாங்க.
யாருமே இல்லை எங்கள் குடும்பத்தில், யாரும் இல்லை. நான் ஒரு ஆள் தான் இருக்கிறேன். எங்கள் அப்பா இறந்துட்டார், எல்லாருமே இறந்துட்டாங்க.
ஓ. ம். ம்.
அதுக்கப்புறம் என் சந்ததிகள் வந்து அதை அவ விரும்பலை.
ம்.
ஆமாம். இப்போ நான் நாடகத்துக்கு போவேன், கச்சேரிக்கு போவேன்.
கச்சேரிக்கு போகிறீங்களா?
கச்சேரிக்கு ஆர்கெஸ்ட்ரா போவேன்.
ஆ.
பழைய பாட்டு படிக்கிறதுனா என்னை கூப்பிடுவாங்க. பாட்டு சினிமா பாடல்.
சினிமா பாடல் ஆர்கெஸ்ட்ரா. ஆ.
புது பாட்டு படிக்க ஒரு பொண்ணு அந்த மாதிரி ஒரு பொண்ணு வரும்.
ம்.
பழைய பாட்டு படிக்கிறதுக்கு அது கண்ணம்மா தான் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி. இப்போ கூட சூரசம்காரம் முதல் நாள் போய்
ஓ. ம்.
பட்டுக்கோட்டை முருகன் கோயிலில் போய் படித்து நல்ல பேர்.
ம்.
இதே இந்த கச்சேரி வர்ற வருஷம் இவங்களே தான் வரணும், கண்ணம்மா தான் தெரிஞ்சு போச்சு அவங்களுக்கு.
சூப்பர். ஆ.
நாடகம் ஆடுறவங்க, நாடகர ஹரிச்சந்திர ஆடுறவங்கள அவங்க அங்கே பாட்டு சொல்லவா வேணும், தேனா படிப்பாங்களா ஐயா அப்படின்னு.
ம். ம்.
உருமையான்னு ஒருத்தர், உரிமை ஐயா, உரிமையா, அவரும் நானும் போய், அவர் இப்போ நாங்கள் புதுக்கோட்டைக்கு போன புதுசில் 30 நாள் என் கூட வள்ளி ஆடுவார்.
குருமையா. ம். ம்.
ரொம்ப சின்ன ஆள்.
ம்.
இப்போ நான் ரொம்ப சின்ன பிள்ளை, 28 வயசு நான் புதுக்கோட்டைக்கு போகிறப்ப, 30 வயசு கூட ஆகலை.
ம். ம். ம்.
அப்படி போய் நல்லா ரன்னிங்கில் ஓடி அவர் தான் நமக்கு ராஜபாட்டு. அப்போ அவர் தான் ராஜபாட்டு.
ம். ம்.
அது மாதிரி இப்போ கச்சேரிக்கும் வந்தாருன்னா அவர் நம்ம கூட வருவார்.
ம்.
அன்றைக்கி வந்தார், வந்து நல்லா பாடி பேர் முகலும் வாங்கிட்டு காலையில் கூட பணம் கொடுக்கும்போது குரல் அப்படியே மாடாமல் இருக்கேன் அந்த அம்மாவுக்கு, என்ன சாப்பிட்றாங்க அப்படின்னு தெரியாது, அவங்ககிட்ட தான் கேட்கணும் அப்படின்னு.
ம். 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 ம்.
அப்படியே சூரியமூர்த்தி எனக்கு தெரியாது, அவங்ககிட்ட தான் கேட்கணும், அதை எப்படி வச்சுருக்காங்க குரலை.
ம். ம். இப்போ நாடகம் சீசன் இருக்கும்போது தினந்தோறும் நாடகம் இருக்கும்.
இருக்கும் சார், இருக்கும்.
சீசன் இல்லாத டைமில் வேறு என்ன வேலை பார்ப்பீங்க?
கச்சேரிக்கு போவேன் நான், கச்சேரி வரும், சீசன்லேயும் வரும், நான் வர முடியாதுன்னு சொல்லிடுவேன்.
கச்சேரிக்கு போயிடுறீங்க. ஓ.
நமக்கு இதில் தான் பைசா அதிகமாக வருது அப்படின்ட்டு வர முடியாதுன்னு சொல்லிடுவேன்.
ம். ம்.
அப்போ அதுக்கு வேறு ஆளை கூட்டிகிட்டு போயிடுவாங்க, கூப்பிடுவாங்க, வர முடியாது.
சரி, நீங்கள் கச்சேரிக்கெலாம் போகிறதுனால கச்சேரியில் பாடக்கூடிய ஒரு நல்ல சினிமா பாடல் ஒன்று பாடுங்களேன்.
ஆ. பால் போலவே வான்மீதிலே யார் காணவே நீ காய்கிறாய். நாளை இந்த வேளை பார்த்து ஓடி வானிலா, நாளை இந்த வேளை பார்த்து ஓடி வானிலா, இன்று எந்தன் தலைவன் இல்லை சென்று வானிலா. தென்றலே என் தனிமை கண்டு நின்று போய்விடு, தென்றலே என் தனிமை கண்டு நின்று போய்விடு. நாளை இந்த வேளை பார்த்து ஓடி வானிலா. வண்ண விழி என் வாசலில் என் தேவன் தோன்றினார், வண்ண விழி என் வாசலில் என் தேவன் தோன்றினார். இன்னும் எண்ணும் மேடையில் பொன்மாலை சூடினார், கண்ணி அழகை காணவோ அவர் கவிஞனாகினா, கண்ணி அழகை காணவோ அவர் கவிஞனாயினா. பெண்மையே உன் மென்மை கண்டு கலைஞனாயினா, கலைஞனாயினா. நாளை இந்த வேளை பார்த்து ஓடிவானிலா, சொல்ல நினைத்த என் ஆசைகள் சொல்லாமல் போனதே, சொல்ல நினைத்த பார்த்து ஓடிவானிலா. பரவாயில்ல சார், இருக்குது சார். நன்றி சார்.
சூப்பர் சூப்பர் சூப்பர், ரொம்ப சிறப்பு.
இது கொஞ்சம் மைக் இருந்தால் தான் அது க்ளீனாக வரும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், மைக் இருந்தால் இன்னும் செம்மையாக இருக்கும்.
இந்த பாட்டு மட்டும், இந்த பாட்டு மட்டும் அப்படி தான் இருக்கும்.
ம், இதுவே நல்லா இருக்கு, அருமையாக இருக்கு.
அம்மா படித்தது தான், சுஷிலா அம்மா படித்தது. நான் சுஷிலா பாட்டு தான் நிறையா படிப்பேன்.
ம். ஓ, சரிங்கம்மா. வேறு எதுவும் சொல்லணும்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு ஏதாவது கோரிக்கை வைக்கணும்னா கூட இதன் மூலமாக கோரிக்கை வைக்கலாம். ஆமாம், ஏன்னா இது உலகம் பூரா தெரிய போகிற ஒரு காணொளி.
அப்படியா? கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதனால் உங்கள் மனசில் உள்ளதை ஓப்பனாக பேசலாம்.
எங்கள் நடிகர்களை பற்றியும் சொல்லலாம்ல?
யாரையும் பாதிக்காமல், யார் மனசும் புண்படாத வண்ணம் ஒரு ஆ ஆ தாராளமாக.
இல்லை, பாதிக்காமல் இல்லை, பாதிக்காது பாதிக்காது, அப்படி பாதிக்காது. அதாவது என்னென்னா, எங்கள் நடிகர்கள் அதாவது சாமிகள் பாடம் முறையாக இருக்கணும், முறையாக இருக்கணும்.
ம், சூப்பர். ம்
மறுபடியும் கிழமை சீன்லாம் வச்சு மக்களை வந்து மகிழ்ச்சிப்படுத்தணும்.
ம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
முருகன் வந்து வள்ளியை வந்து கிழமை வேஷம் போட்டு தான் இது பண்ணார், கல்யாணம் பண்ணார், திருமணம் செஞ்சார்.
ம் ம் ம்
அதை மீண்டும் கொண்டு வரணும்.
ம்,
அதுதான் என்னுடைய ஆசையும், அதுதான் கோரிக்கையும், அதுதான்.
சூப்பர்.
எங்கள் நடிகர்கள் நான் முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்துக்கும் சொல்கிறேன்.
ம்
அதாவது ஒரு சமயம் நான் மதுரைக்கு இந்த வருஷம் போயிருந்தப்போ ஒருத்தர் சொன்னாங்க, உங்கள் ஊரில் எல்லாம் நீங்கள் உங்கள் ஸ்ரீபாட்டுவங்கெல்லாம் வள்ளி செய்கிறது செய்கிறாங்களா?
ம் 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 ம்
செய்கிறாங்க, ஏன் என்ன விஷயம் அப்படின்னு. இல்லை, கிழமை சீன் நடத்துகிறாங்களா? அது ஒரு சிலவங்க நடத்துகிறாங்க, நடத்தலைன்னு நான் கொஞ்சம் இதாக பேசினேன், யாருக்கும் பாதிக்கக்கூடாதுன்ட்டு இதாக பேசினேன்.
ம், பின் வாங்கிட்டீங்க. ம்
அப்படிங்கும்போது இங்கே செய்கிறாங்களா அப்படின்னா, இங்கே நாங்கள் மறுபடியும் செய்ய ஆரம்பிச்சிட்டோம்.
ம் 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 ம்
அது மாதிரியே மதுரையில் என்ன செய்கிறாங்களோ அதே மாதிரி நம்ம எங்கள் ஊர்லேயும் புதுக்கோட்டையிலையும் எல்லாரும் எல்லா ஸ்ரீபாட்டும் நம்ம இருக்கிற பிள்ளைங்க பூரா செஞ்சு நல்ல பேர் வாங்கி நல்லா இருக்கணும் எல்லாரும்.
ம், செய்யணும். ம் ம், அருமை அருமை அருமை.
அதுதான் என்னுடைய ஆசை. இருக்கட்டும் சார், பரவாயில்ல சார்.
சூப்பர்மா, சூப்பர்.
அதே மாதிரி ராஜபாட்டு போடுறவங்களும் எல்லாருமே ஒத்துழைச்சி அந்த நான் நேரம் காலத்தை அனுசரித்து ராஜபாட்டு போடுறவங்களும் கொஞ்சம் பாட்டை இழுத்துக்காம, ஸ்ரீ பாட்டு இவங்களும் இந்த பொண்ணுமே இழுத்துக்காம கொஞ்சம் அனுசரித்து பாட்டுகளை குறைச்சிக்கிட்டு கதையை நடத்தி முறையான கதையை நடத்தணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசையாக தான்.
சரி, கண்டிப்பாக. ம், ம். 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 சூப்பர், நியாயமான ஆசை.
ஆமாம், அது தாய் சங்கம்னா இது வந்து தந்தை சங்கமாக இருக்குது, அது மாதிரி.
ம். ம்.
அதனால் எல்லாரும் நல்லா நல்லா இருக்கணும், அவ்வளோதான்.
ம்.
ஆமாம்,
ஓகேம்மா, ரொம்ப மகிழ்ச்சி.
இருக்கட்டும் சார்.
உங்களை சந்திச்சதில் ரொம்ப பெரிய சந்தோஷம்.
ம்.
நிறையா விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டோம்.
நீங்கள் வந்து பேட்டி எடுத்ததுல எங்களுக்கு மனசு எனக்கு ரொம்ப நிறைவாக இருக்குது. அதாவது மனசு விட்டு யார்ட்டையும் எதுவும் சொல்கிறதில்ல.
ரொம்ப சந்தோஷம். ஆ,
இப்போ வந்து தாய் வீட்டில் சொல்கிற மாதிரி இதை சொல்லி ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
கண்டிப்பாக
அவ்வளோதான் எனக்கு.
ரொம்ப சந்தோஷம்.
ஆ.
இப்போ நம்ம நிறைவு பண்ணுவோம்.
ம்.
நிறைவு பண்ணுறதுக்கு முன்னாடி ஹரிச்சந்திரா நாடகங்கள் நிறையா போகிறீங்க, அதில் தான் நிறையா ஃபேமஸும் கூட.
ம். ஆமாங்க சார்.
அதிலிருந்து ஒரு பாடல் பாடி முடிக்கலாம்.
சரிங்க சார். கருப்பையா கூட உள்ளே படிச்சுக்கிட்டு இருந்தான் என் பாட்டை.
ம், அதே பாடு. ம்.
காட்டுக்கே போன எந்தன் கண்மணி அந்தியாயும் வீட்டிற்கே வரவே காணேன், நான் வீட்டிற்கே வரவே காணேன். வேகுத கும்பி ஐயோ ஐயோ மகனே மகனே மகனே. காட்டில் உள்ள மைந்தர் விட்டு கடந்து முன் வந்திட்டானோ, காட்டில் உள்ள மைந்தர் விட்டு கடந்து முன் வந்திட்டானோ, அதை கேட்டுமே வருவேன் என்றால், அதை கேட்டுமே வருவேன் என்றால், கிட்டிட வகையும் காணேன் காணேன் காணேன். தெய்வமே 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 தெய்வமே. வனபோன மகன் வர காணேனே என்ன செய்வேன், வனம்போன மகன் வர காணேனே என்ன செய்வேன், பழித நிலையும் காணேன் பழித நிலையும் காணேன், பகையொன்றும் அறியேனே. வனம் போன மகன் வர காணேன்.
போன மகன் வர காணேன். மனோ பொங்குதே என்ன செய்வேன், பொங்குதே என்ன செய்வேன், என் செய்வேன் என் மகனே, வனம் போன மகன் வர காணேன். பசியால் கலைத்து மகன் போனானே என்ன செய்வேன், பசியால் கலைத்து மகன் போனானே என்ன செய்வேன். ரிஷி வேளையாச்சிதிப்போ, ரிஷி வேளையாச்சிதிப்போ, என் செய்வேன் என் மகனே, வனம் போன மகன் வர காணேன். பறக்கும் பட்சிகள் எல்லாம் பாங்காக இரை தேடி, பறக்கும் பட்சிகள் எல்லாம் பாங்காக இரை தேடி, இருக்கும் ஏதாஸ்தானம், இருக்கும் ஏதாஸ்தானம் எல்லாம் வந்ததே நாடி, வனம் போன மகன் வர காணேன் காணேன். அவ்வளோதான் சார். இதுதான் சார் என்ட்ரன்ஸ் போய் படித்து வெளியில் போனோன்னே அப்புறம் இதுதான் வசனம் பேசி அப்புறம் மற்ற மற்ற பாட்டுகளை பாடுறது.
ம் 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 சூப்பர் சூப்பர். இந்த நேர்காணல் ரொம்ப நிறைவாக இருந்துச்சு.
இருக்கட்டும் சார்.
பார்க்குற ரசிகர்களுக்கும் நிச்சயமாக இது ஒரு நிறைவான ஒரு நேர்காணலாக இருக்கும்.
கண்டிப்பாக சார்.
ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
சரிங்க சார்.
அம்மா அவர்களுக்கு ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களையும் தெரிவித்து Mayakulam Madhavan YouTube channel சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளை.
நன்றி சார், நன்றி sir. Thank you, thank you, thank you, thank you. சாரும் பல்லாண்டு பல்லாண்டு அவங்க நிறுவனமும் நல்லா இருக்கணும், எல்லோரும் நல்லா இருக்கணும்.
நன்றி அம்மா, நன்றி.